هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். ஸலவாத்தும் சலாமும் உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவருடைய குடும்பத்தவர் உத்தம சஹாபாக்கள் நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு அல் பிஹாரு ஆயாத்துன், கடல் ஓர் அத்தாட்சி என்ற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் இந்த மனிதனுடைய தேவைகளை போக்குவதற்காக, மனிதனுடைய அத்தியாவசியத்திற்காக வேண்டி இந்த உலகத்திலே அல்லாஹ் பல்வேறு படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். வானங்களை, பூமியை, சூரியனை, சந்திரனை, கோள்களை, இப்படி எத்தனையோ பல படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த படைப்புகள்ல மிக முக்கியமான ஒன்று, அதிசயமான ஒன்று, ஆச்சரியமான ஒன்று என்னவென்று சொன்னால் கடல். அப்ப கடல் என்று சொன்னாலே அந்த கடலை அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளில் எவ்வளவு விசித்திரமான ஒன்றாக அந்த கடலை படைத்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், கடல் என்று சொன்னாலே அந்த கடலினுடைய அலைகளும் கடல் கடலினுடைய அந்த அழகும் பிறரை ரசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த கடற்கரை ஓரமாக நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அந்த கடலை பார்த்து விட்டு அங்கேருந்து வரக்கூடிய காற்று, அங்கேருந்து இருக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி, இப்படியே வந்து கடலை பார்த்து ரசிக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லோருக்குமே அதை பார்த்த உடனே ஒரு விதமான ஒரு ஆசையும் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடியதை பார்க்கிறோம். அதே போல அந்த கடல்ங்கிற மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய படைப்பினில் படைப்பினால பல்வேறு சமூகத்திற்கு நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு.
நன்மைகள் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இன்னைக்கு மிகப்பெரிய போக்குவரத்து துறை எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கடல் சார்ந்து இருக்கிறது. கடல் சார்ந்து இருக்கக்கூடிய போக்குவரத்துங்கிறது இன்னைக்கு உலகத்தில் அதிகமான ஒன்று. ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு சரக்குகளை கொண்டு செல்வது, பொருட்களை ஏற்றி செல்வது போன்ற பல்வேறு பயன்களுக்கு இந்த கடல் தான் மிக முக்கிய ஒரு ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல மனிதனுடைய தேவைகள், உணவு தேவைகளிலே மிக முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய மீன் வகைகள், அந்த உணவுகளை தரக்கூடியதும் இந்த கடல் தான். அதே போல இந்த கடலின் மூலமாகத்தான் மனிதர்கள் அணியக்கூடிய மேல மிக உயர்ந்த விலை உயர்ந்த ஆபரணங்களும் இந்த கடலின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. இப்படியே பல்வேறு பயன்கள் அல்லாஹுடைய இந்த படைப்பிலிருந்து, கடலிலிருந்து அல்லாஹ் இந்த மனித சமூகத்துக்கு தந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக மழை, மனித சமூகத்திற்கு ஏற்படக்கூடிய மழை, அந்த மழைக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று கடல். அதே போல எத்தனை பயன்கள் இருக்கிறதோ அதே போல சில ஆபத்துகளும் இந்த கடலிலே இருக்கிறது. கடலிலே இன்னைக்கு நிறைய பேர் இதை தண்ணீர் என்று பார்க்காமல் கடலில் இருக்கக்கூடிய அந்த அலைகளோடு விளையாடு பார்க்கிறாங்க, அலைகளோடு மோதி பார்க்கிறார்கள். கடைசியாக அந்த அலையோடு சேர்ந்து என்ன செய்றாங்க, கடலுக்குள்ளே மாண்டவர்கள் இன்னைக்கு எத்தனையோ பேர். அப்ப பல ஆபத்துகளும் அந்த கடல்களே இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்ப கடலை பொறுத்தவரையில இந்த கடல் அண்டையிலிருந்து என்னைக்கு நவீன தொழில்நுட்பங்கள் இல்லையோ அன்றைக்கு இந்த கடல் தான் அவர்களுக்கு ரூட், வழித்தடங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலும் சரி, முந்தைய காலத்திலும் சரி, இந்த கடல் என்பது மனிதனுடைய போக்குவரத்திற்கான அடையாளங்களை காட்டக்கூடிய ஒன்றாக இருந்திருக்கிறது. அதை அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற பொழுது, அம்மை யஹ்தீக்கும் ஃபீ துலுமாத்தில் பர்ரி வல் பஹர், உங்களுக்கு கடல் அதே போல தரை, இந்த இரண்டிலும் இருக்கக்கூடிய இருள்களில் உங்களுக்கு நேர்வழிக வழிகாட்டக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப தரையில நீங்க போடுவதாக இருந்தாலும் அதற்கு ரூட்டு தேவை, கடலிலே செல்வதாக இருந்தாலும் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டை நோக்கி நகர்வது, ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டை நோக்கி நீங்க செல்றது அப்படிங்கிறதும் இதுக்கெல்லாம் என்னதுங்க, இந்த கடல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். அதே போல இந்த கடலின் மூலமாகத்தான் அல்லாஹ் நீரை தருகிறான். இந்த மனித சமூகத்திற்கு, உலகத்திற்கு நீர் ஆகாரம் எங்கிருந்து கிடைக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணமாக இருக்கக்கூடிய ஒன்று கடல். அப்ப அதை அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது, அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ் அம் நஹ்னுல் முன்சிலூன், நாம் இந்த மேக கூட்டங்களிலிருந்து நீரை நீங்கள் இறக்குகின்றீர்களா அல்லது நாம் இறக்கி தருகின்றோமா?
லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். அப்படியே இந்த நீரை உங்களுக்கு இறக்கி உங்களுக்கு நீரை தந்தாலும் அந்த நீரை உப்பு உள்ளதாக, கைப்பு உள்ள நீராக, நீங்கள் பயன்படுத்த முடியாத அளவுக்குள்ள நீராக நாம் ஆக்கியிருந்தால் உங்களுடைய நிலை என்ன? நீங்கள் நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். அப்ப நீரை தருவதற்கு மிக முக்கிய ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒன்றும் இத கடல் தான். அப்ப கடல் என்பது அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஒரு அதிசயமான, என்றைக்குமே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனை நதிகள் வத்தினாலும் எத்தனை நீர் குறைந்தாலும் அந்த நீர் அப்படியே இருக்கக்கூடிய மனித சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய ஒரு மகா நதி என்று சொன்னால் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடல். இந்த கடலின் மூலமாக இன்னைக்கு பல்வேறு உணவுகள், மீன் மாத்திரமல்ல, மீன் இல்லாதையும் இன்னைக்கு எத்தனையோ உணவு வகைகள் இந்த கடலின் மூலமாக நாம் பெறுகிறோம் என்பதையும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான். வஹுவல்லதி சஹரல் பஹர லிதஅகுலு மின்ஹு லஹ்மன் தரியா. அவன்தான் உங்களுக்கு இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறான். தண்ணீர் என்று சொல்கிறோம். அந்த தண்ணீருக்குள்ள ஒரு கனமான ஒரு பொருளை போட்டால் அந்த பொருள் கீழே போயிருது. இதுதான் தண்ணீருடைய யதார்த்த நிலை, நியதி. ஆனால் அந்த தண்ணீருக்கு மேல ஆயிரக்கணக்கான எடைகள் கொண்ட டன்களை இன்னைக்கு பெரும் பெரிய கப்பல்கள் எல்லாம் சுமந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அந்த கப்பல் தரையிலே தண்ணீரிலே மூழ்குவதில்லை. அது அதை நோக்கி, அதனுடைய நாட்டை நோக்கி, அதனுடைய குறிக்கோளை நோக்கி என்ன செய்யுங்க போய் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப அதை தான் அல்லாஹ் சொல்றான், கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கிறோம். எதற்காக வேண்டி? அந்த கடலில் இருந்து நயமுள்ள உணவுகளை நீங்கள் எல்லாம் சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி. யாருமே தட்ட முடியாத, யாரும் வெறுக்காத, யாரும் அதுல கொலஸ்ட்ரால் இருக்கு, உப்பு இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்ல முடியாத, எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு உணவு கடல் சார்ந்த உணவு. அப்ப நீங்க அதிலிருந்து நீங்கள் புசிக்கின்றீர்கள். அது மாத்திரமல்ல, வத்தஸ்தஹ்ஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பஸூனஹா, நீங்கள் அங்கே அந்த கடலிலிருந்து எடுத்து செல்லக்கூடிய ஆபரணங்களை அணியுகின்றீர்கள். அந்த ஆபரணங்களும் விலையுயர்ந்த அந்த ஆபரணங்களும் அந்த கடலில் தான் உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான். வதரல் ஃபுல்க மவாஹிர ஃபீஹி வலிதப்தகு மின் ஃபத்லிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன். அதே போல கப்பல்களை பார்க்கிறீர்கள், அந்த கப்பல்கள் எல்லாம் கிழித்துக் கொண்டு அந்த கடல்களே சென்று கொண்டிருக்கிறது. அந்த கப்பலுடைய போக்குவரத்திற்கும் ஏற்ற ஒரு இடம் கடல். அதே போல அந்த கடலிலே உங்களுடைய வணிகத்தை தேடுவதற்காக, உங்களுடைய வாழ்வாதாரத்தை தேடிக் கொள்வதற்காக நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காகவும் அல்லாஹ் இப்படி தந்திருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை பார்க்கிறோம். அப்ப கடல் என்பது எப்படி தரையில இன்னைக்கு தாவரங்கள் உண்டோ, மரங்கள் உண்டோ, கனிகள் உண்டோ, இதெல்லாம் மனித சமூகத்துக்கு கிடைக்குதோ, அதே போல கடல் சார்ந்த அந்த உணவுகள், கடலில் இருக்கக்கூடிய பல பொருட்கள் அதுவும் மனித சமூகத்துக்கு பயன் தருகிறது என்பதை நாம பார்க்கிறோம்.
புகாரில ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு படையை அனுப்பி வைக்கிறாங்க, போருக்கான ஒரு படை. அந்த படையில கிட்டத்தட்ட முன்னூறு பேர் இருக்கிறாங்க. அந்த முன்னூறு பேருக்கு தலைவராக அமீராக அல்லாஹ்வுடைய தூதர் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படைத்தளபதியாக அனுப்புறாங்க. குறைஷிகளை போய் அட்டாக் பண்ணணும், அவங்களை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி திட்டம் போட்டு என்ன செய்யறாங்க, இந்த படையை அனுப்புறாங்க. இந்த படை போறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்கள் கடற்கரையிலே முற்றுகையிட்டு நிற்கிறாங்க. அந்த எதிரி படையை பிடிப்பதற்காக வேண்டி என்ன செய்யறாங்க, கடற்கரையிலே நிக்கிறாங்க பதினஞ்சு நாட்கள். போ கொண்டு போன பொருட்கள், அவர்கள் கொண்டு போயிருக்கக்கூடிய பேரிச்சம்பழங்கள், சில சில பொருட்களை எல்லாம் இந்த பதினஞ்சு நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுத்தாங்க. ஏன்னா முன்னூறு பேர், முன்னூறு பேருக்கும் தினசரி என்ன செய்யுங்க, உணவு கொடுக்கணும். அப்ப இருக்கக்கூடிய பேரிச்சம்பழத்தை கொஞ்சம் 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 கொடுத்து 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 என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா அந்த படையை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த படைக்கு பேரு ஜெய்ஷுல் உஸ்ரா ஹபத், ரொம்ப கஷ்டமான ஒரு போர் என்று சொல்றாங்க. அப்போ அந்த பதினஞ்சு நாட்கள் கழித்த பிறகு உணவு இல்லை, உணவுக்கு என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு அன்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய திமிங்கல அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மீனை அல்லாஹ் தருகிறார். அந்த மீனை கடலில் இருந்து வேட்டையாடி சாப்பிடுறாங்க சாப்பிடுறாங்க. முன்னூறு பேரும் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறார்கள். சாப்பிட்டும் அந்த மீன் என்ன செய்யறாங்க, குறையில. ஒரு பெரிய மீன். அந்த மீனை அவர்கள் அவர் சாப்பிட்டு அந்த மீனுடைய விழா எலும்பை அந்த படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னா தரையில குத்தி அதை அப்படியே நிக்க விடுறாங்க. அந்த மீனுடைய விழா எலும்பு. நம்ம இப்படி ஒரு மீனெல்லாம் வேட்டையாடி இருக்க மாட்டோம், யாரும் பண்ணிருக்க முடியாது. அந்த விழா எலும்பு பூமியிலே ஊண்டப்பட்டிருக்கிறது. ஊண்டி அதற்கு கீழே ஒட்டகத்தை போக சொல்றாங்க. அப்படி ஒட்டகம் போய் கூட அது டச் ஆகல. அவ்வளவு பெரிய பெரிய மீனுங்க, அம்பர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மீன் அவர்களுக்கு என்ன செய்யுதுங்க கிடைத்தது. அதை வந்து என்ன செய்தாங்க, உணவுகளாக என்ன செய்தாங்க, அந்த போர்ல சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். பின்னாடி வந்து என்ன செய்தாங்க, அந்த உணவை மதீனாவுக்கு எடுத்துட்டு வர்றாங்க. காலியாவலன் கொண்டு வந்து ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, செய்திகளை சொல்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா செய்திகளையும் கேட்டுவிட்டு அந்த உணவு இருந்தால் எங்களுக்கும் தாருங்கள் என்று என்ன செய்தாங்க, அந்த மீனை வாங்கி சாப்பிட்டார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியும் ஹதீஸ்ல பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய உணவு அந்த கடலில் தான் கிடைத்தது. அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு எல்லா சம்பிரதாயங்களும் எங்கதான், கடல்ல தான் நடக்கு. அத்தனை அஸ்தி எங்கதான் கலைக்கிறான், கரைக்கக்கூடிய இடம் புனிதமான நீர். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த கடலுடைய நீரை பற்றி சொன்னாங்க. இந்த கடல் நீர் இருக்கிறது, இந்த கடல் நீர் இதுல செத்த பிராணிகள் எல்லாம் நமக்கு ஹலால்.
சாதாரண நீர்ல நீங்க செத்துனா அதை சாப்பிட முடியாது. கடல் நீரில் செத்த பிராணிகள் உங்களுக்கு ஹலால். அதே போல இந்த கடல் நீரும் உங்களுக்கு சுத்தமானது, அதில் ஒது செய்யலாம், நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், அதுவும் சுத்தமானது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அத்தனை அசுத்தங்களையும் கொண்டு விடக்கூடிய இடமாக எதுதான் இருக்குங்க? கடற்கரை தான் இருக்கு. நம்ம ஊர் பகுதியில பார்த்தோம்னு சொன்னா எல்லா கல்சரையும் எல்லா கச்சடாவையும் கொண்டு எங்க கடைசியில கடைசி சேர்மடம் இடமாக என்னதுங்க கடற்கரையா தான் இன்னைக்கு பார்க்கிறோம். அவ்வளவு பெரிய தூய்மையான நூரை அசுத்தம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். எல்லாமே அங்கதான் கரைக்கப்படும். அந்த அவன் செத்தான் இவன் செத்தான் எத்தனை தலைவர் செத்தாலும் எல்லா சாமானும் கடைசி அங்கதான் போகுது, அந்த கடற்கரைக்கு போகுது. அப்ப கடலுக்கு ஒரு இயற்கையான ஒரு குணம் உண்டு. அந்த கடலிலே எது செத்தாலும், அது மனிதனா இருக்கட்டும் வேற மிருகங்கள் எதுவா இருந்தாலும், செத்த பிராணிகளை கடக்க கடல் என்ன செய்யும் என்றால் கரையில் ஒதுக்கும். ஒண்ணு கொஞ்சம் மீன் திங்கும், இல்லை என்று சொன்னால் அது என்ன செய்யுங்க, அந்த உடல்கள் ஒதுங்கி கரைக்கு தள்ளிவிடும். இதுதான் கடலுடைய யதார்த்த குணங்களாக பார்க்கிறோம். அதே அந்த கடலுக்கு அமானிதங்களை சேர்க்கக்கூடிய குணமும் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். பனி இஸ்ரவேலர்கள்ல ஒருவர் என்ன செய்கிறார்கள் சொன்னால், இன்னொருவர் இடத்துல எனக்கு நீங்கள் ஆயிரம் தீனார் நீங்கள் கடன் தர வேண்டும் என்று என்ன செய்றார், அவர் இடத்துல கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, நான் உனக்கு கடன் தர்றேன், ஆனால் நீ வந்து எனக்கு என்ன செய்ய வேண்டும் சொன்னால் சாட்சிகளை கொண்டு வரும், சாட்சிகளை வைத்துதான் நான் உனக்கு நான் கடன் தருவேன் அப்படிங்கிறார். அப்ப இவர் சொல்றாரு, கஃபா பில்லாஹி ஷஹீதா, எனக்கு சாட்சிலாம் சொல்றதுக்கு யாரும் வரமாட்டாங்க, அப்பெல்லாம் யாரும் ஆள் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரே சாட்சி அல்லாஹ் தான், அல்லாஹ்வை வைத்து நீங்க என்ன செய்ய எனக்கு கடன் தர முடிந்தா தாருங்கள் என்று அவர்கிட்ட கேட்கிறார். அடுத்து அவர் கேட்கிறார், அப்படியானால் நான் கடன் தர்றேன், நீ என்னிடத்துல பிணையாக யாராவது கொண்டு வா, சாட்சி இல்லாவிட்டால் பிணையாக யாராவது கொண்டு வா என்று என்ன செய்யறாரு கேட்கிறார். அவர் சொல்றாரு, கஃபா பில்லாஹி கஃபீலா, எனக்கு பிணையாக நான் தருவதாக இருந்தால் அல்லாஹ் தான் இருக்கிறான், வேற யாரும் கிடையாது, அதை தான் நான் என்ன செய்வேன் முன்னிறுத்தி உன்னிடத்துல கேட்கிறேன், எனக்கு தா என்று கேட்கின்ற பொழுது அவர் என்ன செய்கிறார், அவருக்கு கேட்டவருக்கு, அந்த கடன் கேட்டவருக்கு ஆயிரம் தங்க பொற்காசுகளை என்ன செய்கிறார், கொடுக்கிறார். கொடுத்தவர் என்ன செய்யறாரு, குறிப்பிட்ட அந்த தவணையில் இதை நான் செய்வேன், திருப்பி தந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறார். வாங்கிட்டு அவர் கடற்கரையில தான் இருக்கார், அந்த கடற்கரை பகுதியில தான் இருக்கார். அப்படியே என்ன செய்யறாரு, கடற்கரையில அப்படியே போயிட்டார். இவருக்கு என்னைக்கு அந்த கடனை திரும்பி கொடுக்க வேண்டுமோ அந்த தவணை வருகின்ற பொழுது அந்த கடற்கரையில வந்து என்ன செய்யற, ஏதா போட்டு இந்த மாதிரியான வாகனம் கிடைச்சா அவர்கிட்ட போய் பார்த்து என்ன செய்யலாம், போட்டை பிடிச்சி அந்த கடனை வந்து அவர்கிட்ட திருப்பி கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரியாக நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் அந்த இடத்துக்கு செல்வதற்கு எந்த வாகனமும் அமையல, கிடைக்கல.
அப்ப இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த கடற்கரைக்கு போய் அங்கே ஒரு பெரிய பாக்ஸ் கட்டை எடுத்து அந்த பாக்ஸுக்குள்ள ஆயிரம் தீனார்களை வைத்து அல்லாஹ்விடத்துல சொல்கிறார், இறைவா, நான் இந்த மனிதனிடத்துல கடன் கேட்டேன், அவர் சாட்சியை கொண்டு வர சொன்னார், நான் அல்லாஹ்வை தவிர எனக்கு சாட்சி இல்லைன்ட்டேன். அவர் பிணையாக எதையாவது கொண்டு வான்னாரு, அதுக்கு எனக்கு ஆள் இல்ல, எதுவுமே இல்ல, பிணையாகவும் உன்னதான் நினைச்சு நான் வச்சு இந்த கடனை வாங்கினேன் இறைவா, எனவே நான் உனக்கு பயந்து இந்த கடனை திருப்பி அவரிடத்துல கொடுக்கிறேன். ஆனா அவரிடத்துல போவதற்கு எனக்கு வாகனம் இல்லை, எனவே இந்த பாக்ஸுக்குள்ள நான் வந்து என்ன செய்யறேன், இதை வச்சு நான் அவருக்கு அனுப்பி விடுகிறேன் என்று அந்த பாக்ஸை தூக்கி கட்டி அதை முறையா கட்டி வச்சு கடலுக்குள்ள தூக்கி போட்டார். கடலுக்குள்ள தூக்கி போட்ட அந்த பாக்ஸ் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னா, பெட்டி மரப்பெட்டி அப்படியே போய் போய் அவர் அங்க உட்கார்ந்து என்ன செய்ய எதிர்பார்த்திருக்கார். கடன் கொடுத்தவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரு, இவர் குறிப்பிட்ட இந்த தேதியில தரேன்னு சொன்னாரு, அப்படியானால் நமக்கு என்ன செய்வார், கொண்டு வந்துருவாருன்னு கடற்கரை நிக்கிறார். ஏன்னா அவர் கடல்ல தான் வரணும், தயாரா நிக்கிறார். வந்து அவர்கிட்ட நம்ம என்ன செய்யலாம், கொடுத்த காசை வாங்கிடலாம், தயாரா இருக்கிறார். ஆனா ஆளை காணும், ஏமாற்றத்தோடு இருக்கிறார். ஒரு பெரிய பெட்டி மரப்பெட்டி மிதந்து வருது. அந்த பெட்டி எடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னா, சரி ஒண்ணுமே காசு தான் கிடைக்கல, போனவன் போயிட்டு வந்தாலும் போயிட்டான் போல தெரியுது, ஆளை காணோம். இந்த பெட்டியாவது என்ன செய்வோம், வீட்டுக்கு தூக்கிட்டு போவோம், உடைச்சாவது என்ன செய்யலாம், இதையாவது கொஞ்சம் மரத்தையாவது எடுத்துக்கொண்டு விறகாவது என்ன செய்யும் ஆகும், அதையா தூக்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு அந்த பெட்டி எடுத்து வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டார். பெட்டி எடுக்கிறவர் அவருக்கு தெரியாது உள்ள காசு இருக்குன்னு. வீட்டிலே கொண்டு போய் அந்த மரப்பெட்டியை உடைத்து பார்க்கிறார். அதற்குள் அதிசயம், ஆயிரம் தங்க பொற்காசுகள் அந்த வச்சவர் வச்சதை போல இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டார். எடுத்த உடனே திடீர்னு மறுபடியும் அவர் வர்றாரு. கடன் வாங்கியவர் அவர் என்ன செய்யறாரு, கடல்ல போட்ட போனமா தெரியல, இருக்கிற காசையாவது என்ன செய்வோம், புரட்டி புரட்டி கடனாளி கொண்டு கொடுக்குவோம்னு சொல்லிட்டு இங்கே வருகிறார். வந்து அவர்கிட்ட பேசுறாரு. பேசுகின்ற பொழுது அவர் சொன்னாரு, உன்னுடைய நீ அனுப்பி கடலில் அனுப்பினாயே அந்த உன்னுடைய கடன் காசு எனக்கு வந்து விட்டது, மீண்டும் இந்த காசை நீ தர தேவையில்லை என்று சொல்லி அவரிடத்தில் திருப்பி ஒப்படைத்தார் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை புகாரில பார்க்கிறோம். அப்ப பாருங்க, ஒரு அமானிதம், ஒரு அமானிதத்தை கூட ஆள் இல்ல. அங்க துப்பாக்கி இல்லை. இன்னைக்கு துப்பாக்கி கொண்டு போனாலே கொள்ளடிச்சுட்டு போயிடலாம். இன்னைக்கு நம்ம நாடுகள்ல பார்க்கிறோம், எத்தனையோ கோடிகள் அது அரசுக்கு சொந்தமா இருக்கணும், முறையா உள்ளதா இருக்கும், முறையற்றதா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரிதான், கொள்ளை அடிப்பதுல இன்னைக்கு கை தேர்ந்தவர்களாக இருக்கிறார். ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு அமானிதத்தை வந்து என்ன செய்தாரு, அல்லாஹ் மேல நம்பி கடல்ல கொண்டு போட்டாரு. அந்த கடல் என்ன செய்துங்க, சரியான முறையிலே அந்த உரியவரிடத்திலே அந்த அமானிதத்தை கொண்டு ஒப்படைத்தது என்ற செய்தியும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கடல்களை பொறுத்தவரையில அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா திருமறையில சொல்லி காமிக்கிறான். மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸஹுன் லா யப்கியான் ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபா. இரு கடல்கள் உள்ளது, அந்த இரு கடல்களும் ஒன்றோடு ஒன்று சேருகிறது.
ஆனால் அதற்கு மத்தியிலே திரை உண்டு. இந்த பக்கமும் அதே தண்ணி தான், அந்த பக்கமும் தண்ணி இருக்கு, ஒரே கடல் தான். ஆனால் அந்த கடல்களுக்கு மத்தியில என்ன இருக்கிறது அப்படின்னு சொன்னா நடுமத்தியில ஒரு திரை இருக்கிறது. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று சேராது என்று அல்லாஹ் இந்த கடல் சம்பந்தமாக சொல்லக்கூடிய அற்புதங்களையும் இன்னைக்கு சொல்லி காமிக்கிறான். இது அறிவியலாகவும் இன்னைக்கு உண்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக முக்கியமான ஒரு படைப்பு என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அல்லாஹ் இந்த கடலை சில விஷயங்களுக்கு உதாரணமாகவும் சொல்லி காமிக்கிறான். கடல்களை அல்லாஹ் படைத்த அல்லாஹ் உதாரணங்களாக சொல்லி காமிக்கிறான். அதை சொல்லுகின்ற பொழுது வல்லதீன கஃபரு அஅமாலுஹும் கஸராபின் பிகீஅத்தின் யஹ்சபுஹு அத்-தம்ஆனு மாஆ. இந்த நிராகரிக்கிறார்களே, அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய மக்கள், அவருடைய செயல்கள் எதை போல என்று சொன்னால் அவருடைய செயல்கள் பாலைவனத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய காணல் நீரை போல. பாலைவனத்துல இந்த கடுமையான சூட்டுல பார்த்தோம் என்று சொன்னால் காணல் நீரை போல நீர் மிதப்பதை போல தெரியும். ஆனால் யஹ்சபுஹு அத்-தம்ஆனு மாஆ ஹத்தா இதா ஜாஅஹு லம் யஜித்ஹு ஷையா. தண்ணீரை குடிப்பவன் தாகித்தவன் அது தண்ணீர் என்று நினைத்து அங்கே போனான் என்று சொன்னால் அது தண்ணீர் அல்ல, தண்ணீரை போல மிதக்கும், அது தண்ணீர் அல்ல. இதை போலத்தான் நிராகரிப்பவருடைய செயல்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அடுத்து சொல்லிட்டு இன்னொன்னு விஷயம் அல்லாஹ் சொல்றான், அவ்கதுலுமாத்தின் ஃபி பஹ்ரின் லுஜ்ஜின் யக்ஷாஹு மௌஜுன் மின் ஃபௌகிஹி மௌஜுன் மின் ஃபௌகிஹி சஹாப் துலுமாத்துன் பஅதுஹா ஃபௌக பஅத். கடல் என்பது எவ்வளவு கருமையானது, எவ்வளவு இருள் நிறைந்தது என்று சொன்னால், அல்லது இந்த காபிருடைய செயல்கள் எதை போல என்று சொன்னால், கடலுக்குள்ளே ஒருத்தன் விழுந்து கிடக்கிறான், அவனை அலைக்கு மேல் அலை சூழ்ந்திருக்கிறது. ஒரு அலை அல்ல, அலைக்கு மேல் பல அலைகள் அவனை சூழ் மேல சூழ்ந்து நிற்குது, அதுக்கு மேல மேகக்கூட்டமும் இருக்கிறது. அப்படியான ஒரு கடலிலே ஒருத்தன் விழுந்து தன்னுடைய கையை உயர்த்தி மேலே பார்க்க முடியுமா என்று சொன்னால் முடியாது. உயர்த்தினாலும் அவனால் பார்க்க முடியாத. இதை போலத்தான் காபிருடைய செயல் என்று அல்லாஹ் வந்து இந்த கடலை என்ன செய்யறான், உதாரணமாக சொல்லி காமிக்கிறான் என்பதையும் நாம் இந்த செய்திகளை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கடல் இருக்கிறத, இந்த கடல் சாதாரணமாக ஒரு ஆபத்தான பயணமும் கூட. பல பேர் அதில் பயணிக்கிறார்கள் என்று சொன்னால் சில நேரங்கள் அந்த பயணம் ஆபத்தான பயணமாக என்ன செய்யுங்க மாறிவிடும். அல்லாஹ் திருமறையில சொல்கின்ற போது வைதா வஷியஹும் மௌஜுன் கத்துலலி தஅவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். இவர்கள் என்ன செய்கிறார்கள், மலைகளை போல இருக்கக்கூடிய அந்த அலைகளுக்கு மத்தியிலே கடலிலே என்ன செய்கிறார்கள், பயணிக்கிறார்கள். அப்படி பயணிக்கின்ற பொழுது இந்த அலைகளினால் நமக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடுமோ, இந்த கடலுக்குள்ள நம்ம மாட்டிக் விடுவோமோ என்று நினைக்கக்கூடிய அந்த நேரத்தில் தாவுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்விடத்திலே தூய்மையானவர்களாக என்ன செய்கிறாங்க, பயணம் துஆ செய்கின்றார்கள். ஃபலம்மா நஜ்ஜாஹும் மினல் பர், அதே நேரத்தில் அல்லாஹ் அவர்கள் கேட்ட பிரார்த்தனையின் காரணமாக அப்படியே அவர்களை காப்பாற்றி கரைக்கு கொண்டு விட்டு கொண்டு வந்து விட்டால் ஃபமின்ஹும் முக்தஸிதுன், அதுல சிலர் மாத்திரம்தான் நடுநிலையாக நடந்து கொள்கிறார். எவர்கள்? கடலுக்குள்ளே அலையிலே தத்தளித்துக்கின்ற போது கடையினுடைய கடலுடைய அந்த அலையிலே தப்பித்து வெளியே வருகின்றதற்காக தத்தளிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தித்தவர்கள் அல்லாஹ் அவர்களை காப்பாட வெளியே கொண்டு வந்தா வெளியே வந்து என்ன செய்யறான்? அந்த அல்லாஹ்வுக்கே இணை வைக்கிறான் என்று அல்லாஹ் திருமறையில சொல்றான். வமா யஜ்ஹது பி ஆயாத்தினா இல்லா குல்லு ஹத்தாரின் கஃபூர். அல்லாஹ்வுடைய அந்த அத்தாட்சிகளை வசனங்களை கடுமையாக நண்டிகிட்டவன் துரோகி இருக்கிறானே அவனை தவிர யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, மறுக்க மாட்டார்கள் என்றும் அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காமிக்கிறான் என்று சொன்னால், அப்போ ஆபத்தான பயணமும் கூட கடல் பயணங்கள் பல நேரத்திலே ஆபத்தாகவும் இருக்கிறது என்பதையும் நாம பார்க்கிறோம். அதே போல அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கடல் நீரை வைத்துதான் அல்லாஹ் பல சமூகத்தை அழித்திருக்கிறான், பல சமூகத்திற்கு தண்டனை கொடுத்திருக்கிறான், பல சமூகத்திற்கு பாடங்களை கற்பித்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறை பாருங்கள். அதை அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்ற போது, ஃபஃபதஹனா அப்வாப ஸமாஇ பிமாஇன் முன்ஹமிர் வஃபஜ்ஜர்னா அல்-அர்த உயூனன் ஃபல்தகல் மாஉ அலா அம்ரின் கத் குதிர். எப்படிப்பட்ட வெள்ளம் என்று சொன்னால், வானிலிருந்தும் நீர் பொழிகிறது, அல்லாஹ் பூமியிலிருந்தும் ஊத்திலிருந்து என்ன செய்யறான், பீட்டு பீரிட்டு வர சொல்றான். மேலிருந்து தண்ணி, கீழே பூமியிலிருந்து என்னதுங்க தண்ணி ஊறிட்டு வந்து பீரிட்டு வந்து ஒட்டுமொத்த அந்த நகர மக்களையும் வெள்ளத்தால் அழித்தது என்று அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்கிறான் என்று சொன்னால், அதுக்கு என்னதுங்க காரணமாக இருந்தது இந்த நீர் தான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாற்றிலே ஃபிரௌனுடைய வரலாறை நாம் தெரிந்திருக்கிறோம். அந்த ஃபிரௌனை அழிக்கப்பட்டது, அந்த ஃபிரௌனு கடுமையாக இந்த அல்லாஹ்வுடைய அதாவினால் அழிக்கப்பட்டதும் அதற்கு காரணம் என்னதுதான், இந்த நீர் தான், கடல் நீரின் மூலமாகத்தான் அவன் அழிக்கப்பட்டான் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய அந்த சமூகம் அழிக்கப்படுகின்ற பொழுது அந்த மகன், அவருடைய நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அவரும் இந்த வெள்ள பிரளயத்திலே என்ன செய்கிறார், மாற்றிக்கொள்கிறார். அவர் அழைக்கிறார், தந்தை தன்னுடைய மகனை எவ்வளவு அழைக்கிறார், ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதையும் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான். கால சஆபி இலா ஜபலின் யஅசிமுனி மினல்லாஹ் மினல் மா. அவன் சொல்லி, நான் தந்தை அழைக்கின்ற பொழுது நான் என்ன செய்வேன், இதோ மலை இருக்கிறது, பெரிய மலை, இந்த மலையிலே ஏறி என்னை நான் காப்பாற்றிக் கொள்வேன் என்று மகன் சொல்கின்றான். கால லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லா இல்லா மன் ரஹிம. இன்றைய தினத்தில் அல்லாஹ்வுடைய இந்த வேதனையிலிருந்து அல்லாஹ் எவருக்கு அருள் செய்தானோ அவர்களை தவிர எவர்களாலும் காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் யாருக்கு அருள் செய்தானோ அவர்களை தவிர யாராலும் என்ன காப்பாற்ற முடியாது என்று பேசிக் கொண்டிருக்கின்ற போதே வஹால பைனஹுமல் மௌஜ் ஃபகான மினல் முகரகீன். இங்கே தந்தையும் அங்கே மகனும் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது பெரிய அலை வந்து அவரிடத்திலே குறுக்கிட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனை அந்த அலை இழுத்து சென்று உள்ளே சொருகி கொண்டது என்பதையும் அல்லாஹ் குர்ஆனுடைய வரலாற்றாக சொல்லி காமிக்கிறான் என்று சொன்னால், அப்ப பட நபர்களுக்கும் பாடமாக அல்லாஹ் நினைச்சிருக்கிறான், இந்த கடலை வைத்திருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நபிமார்களிலே ஒரு சிறந்த நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், அவர்களையும் அல்லாஹ் இந்த கடலுக்குள்ளே உள்ளே தள்ளிதான் அவருக்கும் பாடத்தை கொடுத்தான்.
அல்லாஹ் திருமறை சொல்கின்ற போது, வ இன்ன யூனுஸ் லமினல் முர்சலீன் இது அபக இலல் ஃபுல்கில் மஷ்ஹூன் ஃபஸாஹம ஃபகான மினல் முத்ஹலீன் ஃபல்தகமஹுல் ஹூத் வஹுவ முலீம். அப்ப என்ன செய்தாங்க? நிறைந்த அந்த கப்பல், மக்கள் நிறைந்த அந்த கப்பல்ல ஓடி போய் ஏறிக்கலாம்னு போறாங்க. அங்க சீட்டை போடுறாங்க. சீட்டை போட்டா இவர் தான் குற்றவாளி அப்படின்னு என்ன செய்யறாங்க? நிரூபணம் ஆகுது. புடிச்சு என்ன செய்யறாங்க? கடலுக்குள்ள உள்ள தள்ளுறாங்க. அவரை ஒரு பெரிய நிந்திக்கப்பட்ட நிலையில் ஒரு பெரிய மீன் அவரை என்ன செய்தது? தன்னுடைய வயிற்றுக்குள்ளே முழுங்கிக் கொண்டது. ஃபலவுலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன், அவர் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யவில்லை என்று சொன்னார். லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரை அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்திருப்பார் என்று அல்லாஹ் சொல்றான். அவ்வளவு பெரிய மீன் இருக்கு, பெரிய மீன், எத்தனை மனித உடல்களையும் உள்ளே வைத்து ஸ்டோர் பண்ணக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் பெரிய பெரிய மீன்களை வைத்திருக்கிறான். அப்ப அந்த மீனின் மூலமாக, அந்த கடலின் மூலமாகத்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்தான்? படிப்பினை பாடத்தை கொடுத்தான் என்கிற செய்தியை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர், இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கடல் சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கம் நிறைய சொல்லித் தருகிறது. அவ அல்லாஹ்வுடைய படைப்புகளில் மிக முக்கியமான ஒரு படைப்பு, அதிசயமான ஆய்வு செய்யக்கூடிய ஒரு படைப்பு தான் இந்த கடல் என்பதை புரிந்து கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விளங்கி நடக்கக்கூடிய நல்லவர்களாக நம் அனைவரும் எல்லாம் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கடல் நீர் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த கடல் நீரை வந்து என்ன செய்திருக்கிறான்? தூய்மையான ஒரு நீர். அந்த நீர் தான் இன்னைக்கு மாசுபட்டு சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஒரு மனிதர் புகாரில வரக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முன் சென்ற சமூகத்தில் ஒரு மனிதர் இருந்தார். அந்த மனிதர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தான் இறக்கின்ற பொழுது, தான் இறக்கின்ற நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, கபருக்குள்ள கொண்டு வச்சாதானே நாளைக்கு கியாமத்து நாள்ல வருவாங்க, கடல்ல நிறைய பாடி போயிட்டு மீன் தின்னுட்டு இவங்கெல்லாம் நாளைக்கு எப்படி வருவாங்க? வருவாங்க, எல்லாம் வருவாங்க, மறுமை நாள்ல எல்லாம் வந்து நிற்பாங்க. அதுதான் இது ஆதாரம் இந்த ஹதீஸ். அப்ப அவர் த இறக்கும் போது ஒரு பெரிய பாவம், இந்த உலகத்திலே பாவத்தையே செய்து வாழ்ந்தவர், அல்லாஹ்வுடைய பயம் இருக்குது, நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் தண்டிப்பானா என்று பயந்து தன்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்றாரு, நான் இறந்த பிறகு என்னுடைய உடலை நீங்கள் எரிக்க வேண்டும். இன்னைக்கு அஸ்தி கலைக்கிறமா தான் கரைத்து என்ன செய்யணும்னா காற்றுல கடல்ல எல்லாத்துலயும் என்ன செய்ய என்னுடைய உடலை சாம்பலாக பரத்தி விடுங்கள் என்று உயில் சொல்லிவிட்டு செத்துட்டார், இறந்துட்டார். அவர் இறந்தது அவர் சொன்னதை போல அவருடைய பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னா அவருடைய உடலை எரிச்சு சாம்பலா என்ன செய்யறாங்க, அங்கங்க ஒன்று கரைச்சிட்டாங்க. நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹ் அவருடைய அந்த கடலில எரிந்த அந்த சாம்பல் உடல் எல்லாத்தையும் சேர்த்து அங்க வந்து அல்லாஹ் இடத்துல வந்து அவன் நிக்கிறான். அப்ப அல்லாஹ் கேட்பானா, லிம ஃபஅல்த, ஏன் இந்த மாதிரியான வேலையை செய்தாய்? அவன் தப்பிச்சுக்கலாம் நினைச்சிருக்கான், அல்லாஹ்ட்ட இருந்து தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு நினைத்து இந்த காரியத்தை செய்திருக்கிறார். அப்ப அல்லாஹ் கேட்கும்போது அவர் சொன்னார், மின் ஹஷியத்திக, அல்லாஹ்வே உன்னை பயந்து தான் நிறைய பாவத்தை செய்துட்டேன், என்னை நீ மன்னிக்க மாட்டாயோ என்று பயந்து தான் இப்படியாவது நம்ம என்ன செய்யலாம், ஒரு தந்திரத்தை செய்து தப்பித்துக் கொள்ளலாம் என்றுதான் நான் இதை செய்தேன். வான் அலமு, உனக்கு எல்லாமே தெரியும், ஆனா உனக்கு பயந்துதான் அந்த காரியத்தை நான் செய்தேங்கும் போது ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவரை மன்னித்து விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கடல்ல எத்தனை உடல்கள் யார் போனாலும் சரிதான், நாளைக்கு அல்லாஹ்விடத்துல அவங்க வந்து நிக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அல்லாஹ் கொண்டு நிற்க வைத்து விடுவான் என்பதையும் அந்த ஹதீஸின் மூலமாக பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, கடலுடைய நுரை இருக்கிறது, கடலுடைய அலையையும் கடலுடைய நுரைகளை நாம் எடை போட முடியுமா, என்ன முடியுமா என்று சொன்னால் என்ன முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அதை சொல்லி என்ன செய்யறாங்க, திக்ர்களை சொல்றாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற இந்த திக்ரை ஃபீ யௌமின் மிஅத மர்ரா, ஒவ்வொரு நாளும் ஒருவர் நூறு தடவை சொல்வாரேயானால் ஹுத்தத் ஹுதாயாஹு வ இன் கானத் மிஸ்ல ஜபதில் பஹர், அவருடைய பாவங்கள் கடலுடைய நுரையளவுக்கு இருந்தாலும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய துதியின் மூலமாக, திக்ரின் மூலமாக அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்கிற அழகான ஒரு திக்கரை சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அப்ப கடல் சம்பந்தமான செய்திகளை பொறுத்தவரையில அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நிறைய சொல்றாங்க. அப்ப அதுல வந்து நமக்கு எது படிப்பனையாக இருக்கிறதோ, பாடமாக இருக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செயல்படுத்தக்கூடிய நல்லவர்களாக நம்ம அனைவரும் எல்லாம் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.